ஜோதிட சாஸ்திரத்தில் ஒவ்வொரு ராசியும் ஒரு விதத்தில் தனித்துவமானவர்கள். கடவுள் படைத்த அனைத்து மனிதர்களும் சில நல்ல குணங்களையும் தீய குணங்களையும் அளிக்கிறார். இதில் எந்த குணம் அதிகமாக இருக்கிறதோ அதை பொறுத்தே அவர்கள் சமூகத்தில் எப்படிப்பட்டவர்கள் என்பதும் அவர்களின் எதிர்காலமும் நிர்ணயிக்கப்படுகிறது. ஜோதிட சாஸ்திரத்தின் படி ஒருவர் பிறக்கும் போதே அவர்களுக்கென சில வரங்களும் சாபங்களும் கிடைக்கிறது. அதை சரியாக பயன்படுத்துபவர்களே வாழ்வில் வெற்றி பெறுகிறார்கள். இயற்கையாகவே இருக்கும் வரம் என்ன மற்றும் சாபம் என்னவென்று தெரிந்து கொள்ளலாம். அதன்படி உங்கள் ராசிக்கு இருக்கும் வரமும் சாபமும் என்னவென்று இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். மேஷம். எங்கும் எதிலும் முதல் இடத்தில் இருக்க வேண்டும் என்று தீராத ஆர்வம் கொண்டவர்கள் மேஷராசிக்காரர்கள். தலைமை பதவியை நோக்கியே இருக்கும் இவர்களின் வாழ்வின் படிகள் உங்களுக்கு இயல்பாகவே ஒன்றின் மீது ஏற்றப்படும் பேரார்வமே உங்களின் வரம். அதை மற்றவர்கள் நடிப்பு என்று சுட்டிக்காட்டும் சூழ்நிலைகள் உருவாவதே உங்களின் சாபமாக மாறிவிடுகிறது. ரிஷபம். விடாப்பிடியாக எடுத்த செயலை செய்து முடிப்பதில் வல்லவர்கள் ரிஷபராசிக்காரர்கள். எண்ணியதை தடைகளை தகர்த்து மன உறுதியோடு திறம்பட செய்து முடிப்பதில் வல்லவர்கள். உங்கள் கொள்கையில் விடாப்பிடியாக இருப்பதே உங்கள் வரமாகிறது. ஆனால் இந்த போக்கால் நீங்கள் விரும்பியது நிறைவேற்றும் வரை எதற்கும் திருப்தியடையாமல் இருப்பதே உங்களின் சாபமாக இருக்கிறது. மிதுனம். இரட்டை ஆளுமை பண்பை கொண்டிருப்பவர்கள் மிதுன ராசிக்காரர்கள். சூழ்நிலைக்கு ஏற்றாற்போல் தங்களை மாற்றிக்கொண்டு நிலைமையை கட்டுக்குள் வைத்துக் கொள்வதில் மிகவும் சிறப்பானவர்கள். உங்களது உள் உணர்வுகள் நம்பகமானதாக இருப்பதே உங்களின் வரம். ஆனால் அதை சந்தேகித்து நம்பலாமா வேண்டாமா என்ற குழப்பமே உங்களின் சாபமாக அமைகிறது. கடகம். அன்பையும் அக்கறையையும் மற்றவர்களுக்கு தாராளமாக வழங்குவதில் முதலிடம் கடகராசிக்காரர்கள். எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள். இவர்களுக்கு மற்றவர்கள் மீது ஏற்படும் இரக்க குணமே வரமாகிறது. அதையே காரணமாக வைத்து மற்றவர்கள் எளிதில் ஏமாற்றி விடுவார்கள். சில துரோகிகளாக மாறிவிடுவதும் தான் இவர்களுக்கு சாபமாக மாறிப்போகிறது. சிம்மம். அனைத்திலும் தங்கள் கை ஓங்கி இருக்க வேண்டும் என நினைப்பவர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். தங்களின் நலனில் அதிக அக்கறை கொண்டவர்களாக இருப்பார்கள். ஒரு உறவை தக்க வைத்துக் கொள்வதற்காக எந்த எல்லைக்கும் செல்வார்கள். அதற்கான அர்ப்பணிப்பு அவர்களின் வரமாகிறது. அதே உறவால் அவர்கள் பல உளைச்சல்களை சந்திப்பது அவர்களின் சாபமாக இருக்கிறது. கன்னி. எந்த ஒரு செயலையும் திட்டமிட்டு துல்லியமாக செய்யக்கூடியவர்கள் கன்னிராசிக்காரர்கள். இவர்கள் மிகவும் புத்தி கூர்மை வாய்ந்தவர்கள். எதையும் பல முறை அலசி ஆராய்ந்து பார்க்கும் குணம் இவர்களின் வரம். ஆனால் அதையே மற்றவர்களை குற்றம் சொல்லும் பொழுது, நக்கீரனாக மாறிவிடும் பொழுது சாபமாகிவிடுகிறது.
துலாம். வாழ்வின் அனைத்து சூழ்நிலையிலும் சமநிலையை கடைபிடிப்பவர்கள் துலாம் ராசிக்காரர்கள். இவர்கள் உலகின் அன்பை பரப்புபவர்கள். எந்த ஒரு செயலிலும் இருக்கும் நல்லது கெட்டதை பிரித்து எல்லா பக்கங்களையும் யோசித்து பார்க்கும் திறனே இவர்களின் வரம். இதனால் முடிவெடுப்பதில் ஏற்படும் தாமதமே இவர்களின் சாபம். விருச்சகம். தந்திரமாக காரியங்களை செய்து நினைத்ததை நடத்தி முடித்து கொள்ளும் ஆற்றல் கொண்டவர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். அன்பாலும் சரி பகையானாலும் சரி அளவிற்கு அதிகமாக கொட்டுவதில் சிறந்தவர்கள். பிறரை பற்றி எளிதாக புரிந்து கொண்டு அவர்களை எடை போடுவதில் வல்லவர்களாக இருப்பதே வரமாகிறது. இதனால் சில விஷயங்களை பாரபட்சமாக செய்வதாக பெயர் எடுப்பதே சாபமாக இருக்கிறது. தனுசு. தங்களின் சுதந்திரத்திற்கும் ஆசைக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுப்பவர்கள் தனுசு ராசிக்காரர்கள். இவர்கள் மற்றவர்களின் விமர்சனங்களை முக்கியத்துவம் கொடுக்க மாட்டார்கள். ரிஸ்க் எடுப்பது எல்லாம் எங்களுக்கு ரஸ்க் சாப்பிடுவது போல என துணிச்சலாக ரிஸ்க் எடுப்பது இவர்களின் வரம். அதனால் பல பிரச்சனைகளிலும் மாட்டிக்கொள்வது இவர்களுக்கு சாபமாக அமைகிறது. மகரம். தங்களுக்கென தனி அணுகுமுறையையும் தொலைநோக்கு பார்வையையும் கொண்டவர்கள் மகர ராசிக்காரர்கள். வாழ்வின் அனைத்து விஷயங்களையும் புதிய கண்ணோட்டத்துடன் பார்ப்பவர்கள். இவர்கள் ஒழுக்கமான நடைமுறையை கடைபிடிப்பது இவர்களின் வரம். மற்றவர்களுக்கும் ஒழுக்கத்தை கடைபிடிக்க வேண்டும் என எதிர்பார்ப்பது அவர்களுக்கே சலிப்பை ஏற்படுத்தி சாபமாக மாறிவிடுகிறது. கும்பம். எதிலும் தன்னம்பிக்கையோடு செயல்படுவதில் கும்பராசிக்காரர்களை மிஞ்ச ஆள் இல்லை. இவர்கள் தான தர்மம் செய்வதில் சிறந்தவர்கள். எங்கும் எதிலும் அப்பட்டமான நேர்மையை கடைபிடிப்பதே இவர்களுக்கு வரமாகிறது. பெரும்பாலான நேரங்களில் இதுவே உங்கள் வாழ்வின் தடைக்கல்லாகி சாபமாக மாறிவிடுகிறது. மீனம். எதிலும் இலகிய மனம் கொண்டவர்கள் மீனராசிக்காரர்கள். இவர்கள் ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் கொண்டவர்கள். இவர்களின் மிதமிஞ்சிய கற்பனை திறனே இவர்களின் வரமாக அமைகிறது. இல்லாத ஒன்றை கற்பனை செய்து கொண்டு கஷ்டப்படும் பொழுது அதுவே சாபமாக இருக்கிறது. இந்த வீடியோவில் உங்களுடைய பிறந்த ராசியை வைத்து கடவுள் உங்களுக்கு கொடுத்த வரமும் சாபமும் என்ன அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்க. யார் யாருக்கெல்லாம் கரெக்டாக இருந்துச்சு அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.